வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ட்ரெயின் நம்பர் 16102 கொல்லத்தில் இருந்து தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நேர மாற்றம் அப்படின்னு. அதில் நம்ம கொல்லத்திலிருந்து கிளம்புற நேரத்தையும் சென்னை தாம்பரத்துக்கு போய் சேர்கிற நேரத்தை மட்டும்தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா இது ஒரு முன்னறிவிப்பாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் பல்வேறு நண்பர்கள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு தெளிவான தகவல் கொடுங்க, எந்தெந்த நிலையத்துக்கு எந்த மணிக்கு வருதுன்னு தெரிஞ்சால் தானங்க நாங்கள் போக முடியும் அப்படின்னு கேட்டது வாஸ்தவம். அதனால் எந்தெந்த நிலையத்திற்கு எந்த டயத்துக்கு வரும் அப்படிங்கிற புது டைம் டேபிள் தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்லம் டைம் பற்றி உங்களுக்கு தெரியும், அதனால் அதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டியதில்லை. ஏன்னா 12 மணிக்கு பதிலாக 4 மணிக்கு கிளம்ப போகுது. அதற்கு அடுத்து நிற்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோன்னா குண்டோரா அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன். அந்த பேரை சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல, ஆனால் நிறைய பேர் தமிழர்கள் இந்த ரயில் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் இந்த பகுதியில் இருந்து. இந்த ரயில் நிலையத்திற்கு ஈவினிங் புதிய டைம் டேபிள் 4:06, ஈவினிங் 4:06க்கு வந்துட்டு 4:08க்கு கிளம்பும், 2 நிமிஷம் அங்கே நிற்கும். அடுத்து கொட்டாரக்கரா தான் ஈவினிங் 4:15க்கு வந்துட்டு 4:17க்கு கொட்டாரக்கராவிலிருந்து புறப்படும். அடுத்து அவனேஸ்வரம் ஈவினிங் 4:28, மாலை 4:28க்கு வந்துட்டு 4:30க்கு கிளம்பும். இந்த பகுதிகளெல்லாம் கிட்டத்தட்ட 2 நிமிட நிறுத்தங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து புனலூருக்கு தினமுமே மாலை 4:55க்கு வந்துட்டு 5 மணிக்கு கிளம்புற மாதிரி ஷெட்யூல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்ஜின் அப்படிங்கிறத மாற்ற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா பின்னாடி பேங்கர்ஸை மாட்டணும் அந்த மலை மேலே ஏறி தள்ளுறதுக்கு. அதனால் ஒரு 5 நிமிஷம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் 5 நிமிஷங்கிறது 10 நிமிஷம் கூட ஆகலாம். அடுத்து தென்மலை ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஈவினிங் 5:43க்கு வந்துட்டு 5:45க்கு புறப்படும். மாலை நேர பயணம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மத்தியானம் அந்த ட்ரெயின் இல்லைங்க. தென்மலையில் இருந்து இனிமேல் 5:45க்கு இந்த ரயிலானது புறப்படும். அடுத்து ஆரியங்காவுக்கு மாலை 6:13க்கு வந்துட்டு 6:15 மணிக்கு புறப்படும். அப்போது நம்ம இந்த சபரிமலை போகும்போது வரும்போதும் சரி இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆரியங்காவுக்கு அடுத்து டைரக்டாக செங்கோட்டை தான். செங்கோட்டைக்கு இந்த ரயில் இது வரைக்கும் 3 மணிக்கு வந்துட்டு இருந்தது. இனிமேல் 7:10 மணிக்கு வரும். 7:10க்கு வந்துட்டு 7:15க்கு தான் இங்கிருந்து புறப்படும். அடுத்தடுத்து 2 ரயில்கள் அப்படிங்கிறது சென்னைக்கு இருக்கிறது. ஒன்று பொதிகை எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி இந்த கொல்லம் மெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 ரயில்கள் தொடர்ந்து இருக்க போகிறது செங்கோட்டையில் இருந்து.
அடுத்து தென்காசிக்கு ஈவினிங் 7:28க்கு வந்துட்டு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 7:30க்கு கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து கடையநல்லூருக்கு தினமுமே இரவு 7:43க்கு வந்துட்டு 2 நிமிஷம் நிற்கும், 7:45க்கு புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அப்புறம் சங்கரன் கோவிலுக்கு தினமும் இரவு 8:08க்கு வந்து 2 நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 8:10 மணிக்கு புறப்படும். அடுத்து ராஜபாளையம் தினமும் 8:33 இரவு வந்துட்டு 2 நிமிஷம் நிற்கும், 8:35க்கு கிளம்பும். ராஜபாளையத்திலிருந்து நைட்டு 8:35க்கு சென்னைக்கு ட்ரெயின் இருக்குது. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் 8:48 இரவுக்கு வந்துட்டு 8:50க்கு புறப்படும். அப்புறம் சிவகாசி நைட்டு 9:03க்கு இரவு வந்துட்டு 9:05 மணிக்கு புறப்படும். எல்லா ரயில் நிலையங்கள்லையும் 2 நிமிஷம் நிறுத்தம் தான். இனி தினமும் விருதுநகரில் இந்த ரயிலானது 1ஆம் தேதியில் இருந்து நைட்டு 9:43க்கு வந்துட்டு 9:45க்கு கிளம்பும். விருதுநகரில் இருந்து 9:45க்கு கொல்லத்திலிருந்து வரக்கூடிய ட்ரெயின் சென்னைக்கு இருக்குது, தாம்பரம் வரைக்கும். இதுவரைக்கும் எல்லா நிலையங்கள்லையும் நின்று கொண்டிருந்த ரயில் இனிமேல் முக்கியமான நிறுத்தங்களில் மட்டும்தான் நிற்கும். விருதுநகருக்கு அப்புறம் டைரக்டாக மதுரை தான். மதுரைக்கு இந்த ட்ரெயின் வந்து சேரக்கூடிய நேரம் 10:25க்கு வந்துட்டு 10:30க்கு மதுரையில் இருந்து புறப்படும். ஆக பாண்டியன் எக்ஸ்பிரஸ் போனதுக்கு அப்புறமே ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு ட்ரெயின் இல்லை, வரிசையாக ட்ரெயின் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த வரிசையில் இந்த ரயிலும் இணைகிறது. மதுரையில் இருந்து நைட்டு 10:30க்கு 1ஆம் தேதியிலிருந்து, செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் இயங்கும். திண்டுக்கல்லையும் இந்த ரயில் 5 நிமிஷம் நிற்கும். நைட்டு 11:25க்கு வந்துட்டு 11:30க்கு திண்டுக்கல்ல இருந்து புறப்படும். அடுத்து திருச்சிக்கு கொஞ்சம் நேரம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா உடையில் எங்கேயும் நிறுத்தம் இல்லை. இருந்தாலுமே நிறைய ரயில்கள் கிராஸ் ஆகிறதுனால இந்த ட்ரெயின் திருச்சிக்கு போய் சேரக்கூடிய நேரம் நள்ளிரவு 1:45 மணிக்கு போய் சேருது. அப்படி சேரக்கூடிய ரயில் ஒரு 5 நிமிஷம் நிற்கும், 1:50 மணிக்கு அங்கிருந்து புறப்படும். அடுத்து விருத்தாச்சலம். விருத்தாச்சலத்துக்கு இந்த ட்ரெயின் போய் சேரக்கூடிய நேரம் அதிகாலை 3:33க்கு போயிட்டு 3:35 மணிக்கு விருத்தாச்சலத்திலிருந்து புறப்படும். உளுந்தூர்பேட்டையிலையும் இந்த ரயில் நிற்குங்க. உளுந்தூர்பேட்டையில் நிற்கக்கூடிய சில ரயில்களில் இதுவுமே ஒன்று. இனிமேல் அதிகாலை 3:49க்கு உளுந்தூர்பேட்டை வந்துட்டு அங்கிருந்து ஒரு நிமிஷம், இந்த ஒரே ஒரு ஸ்டேஷன் தான் இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே ஒரு நிமிஷம் நிறுத்தமாக இருக்கிறது. காலையில் 3:50 மணிக்கு உளுந்தூர்பேட்டையில் இருந்து புறப்படும் அப்படின்னு ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விழுப்புரம் 4:42க்கு வந்துட்டு 44க்கு புறப்படும். அதே மாதிரி செங்கல்பட்டு 6:28க்கு வந்துட்டு 6:30க்கு புறப்படும். தாம்பரத்துக்கு 7:30. இதுதான் புதிய டைம் டேபிள். இனிமேல் இந்த ரயில் இந்த டைம் டேபிளில் தான் இயங்கும் அப்படிங்கிறத எல்லோருக்கும் தெளிவாகவே சொல்லிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிற நேரத்தையும் முடிக்கிற நேரத்தை மட்டும்தான் சொல்லியிருந்தேன். இப்போ எல்லா ஸ்டேஷனையும் விடாமல் நம்ம பார்த்தாச்சு. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.